Bajji எப்படினாலே நிறைய பேரோட மனசில் பறவை பறக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா அதோட டேஸ்ட்டுக்கு ஈடு இணை எதுவுமே இருக்காது. ஒரு சிலருக்கு இந்த பஜ்ஜி சாப்பிட்டா கேஸ் ட்ரபிளாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப யோசிப்பாங்க. இன்றைக்கி அதுக்கும் ஒரு சூப்பரான சொல்யூஷன் இருக்குது. Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் வாழைக்காயே இல்லாமல் சூப்பரான ஒரு பஜ்ஜி செய்ய போகிறோம். ஈவினிங் டீ டைமில் நச்சுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாழைக்காய் இல்லாத பஜ்ஜி செஞ்சு சாப்பிடுங்க. இது எப்படி செய்யலாம்னு வாங்க பார்ப்போம்.
பஜ்ஜிக்கு மாவு கரைக்கணும். மாவு கரைக்கிற பக்கம் ரொம்ப முக்கியம், கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கோம். எடுத்து வச்சுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் தூள் உப்பு சேர்க்குறோம். பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். எப்பயுமே நம்ம பஜ்ஜிக்கு பெருங்காயத்தூள் கொஞ்சம் தூக்கலாக போடுவோம், நல்லா வாசமாக நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்கும். காரத்துக்கு தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு. ஓமம் ஒரு 1/4 டீஸ்பூனு. ஓமம் இல்லைன்னா சீரகம் எதுனாலும் பரவாயில்ல. சீரகம்னா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஓமம்னா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த பவுலில் வந்து பூண்டு சாறு தான் வச்சுருக்கோம். ஒரு 50 கிராம் பூண்டு எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு ஒரு 50 ml தண்ணி தான் நம்ம இதில் வடிகட்டி வச்சுருக்கோம். வடிகட்டின பூண்டு சாறு மட்டும்தான் இதில் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி சேர்க்கும்போது நம்மளோட பஜ்ஜி வந்து நல்லா வாசமாகவும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு தடவை உப்பு அந்த மசாலா எல்லாத்தையும் கரைச்சி விட்டுறலாம். இந்த இடத்துல ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நமக்கு சேர்க்கும்போது நல்லா ஒரு பாலிஷாகவும் உள்ள நம்ம ஒரு பஜ்ஜி ஒரு வித்தியாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா விஸ்கு வச்சு கலந்து விட்ருங்க. இப்போ கலந்தாச்சு. இப்போ இதில் மாவு போட்டு நம்ம பிசையணும். மாவு வந்து ஒரு 200 கிராம் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இது கிட்டத்தட்ட நமக்கு மெஷர்மெண்ட்டில் ஒரு 1.5 கப் வரைக்கும் இருக்கும். அளவு கடலை மாவு எடுத்தோமோ அதே அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம். இது வந்து மெஷர்மெண்ட்டில் 1.5 கப்பு. இது ஒரு 200 கிராம் எடுத்து வச்சிருக்கோம். நம்ம வந்து சரிக்கு சரி போடும்போது நம்ம பஜ்ஜி வந்து நல்லா உப்பலாவும் நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப நேரத்துக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தடில் பண்ணுறோம். இப்போ நம்ம மாவு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அந்த இருக்கிற அந்த தண்ணியிலேயே மாவு ஒரு தடவை விஸ்க் வச்சு நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இப்போ நான் ஆரம்பத்தில் ஒரு 200 ml சேர்த்துக்கிறேன். 200 ml சேர்த்துட்டு இப்போ விஸ்க் வச்சு நல்லா கலந்து விடுங்க. நமக்கு இந்த மாதிரி கலந்து விடும்போது தான் நமக்கு கட்டிப்படாமல் உருண்டை கட்டிப்படாமல் வரும். அதுக்காக நம்ம முதல் ஆரம்பத்தில் தண்ணி குறைவாக சேர்த்துட்டு நல்லா இது போல் கெட்டியாக நம்ம கலந்த பிறகு தான் அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம லூஸ் பண்ணணும் நம்ம பக்குவத்துக்கு. அடுத்து ஒரு 200 ml தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு விஸ்க் வச்சு நல்லா லூஸ் பண்ணி விடுங்க மாவை. மாவு கரைக்கிறதுக்கு மொத்தமாக நம்ம 400 ml தண்ணி சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கட்டி இல்லாமல் நைஸாக கரைச்சிக்கலாம். பஜ்ஜி மாவு நல்லா நைஸாக கரைச்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம கரைச்ச பக்குவம் இந்த அளவுக்கு இருக்கணும். அதாவது முக்கி போடுற அளவுக்கு இருக்கணும். ரொம்பையும் லூஸாக இருந்துச்சுன்னா நமக்கு மாவு ஒட்டாமல் போயிடும் பஜ்ஜியில். அதனால் இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் சரியாக இருக்கும். அடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சோடாப்பு. அதாவது மாவை நம்ம கடைசியாக ரெடி பண்ணி முடித்த பிறகு தான் நம்ம சோடாப்பு சேர்க்கணும். லாஸ்ட்டாக சேர்த்துட்டு இப்போ நல்லா விஸ்கு வச்சு கலந்து விட்ருங்க. சோடாப்பு எல்லா மாவுலையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்ருங்க.
இப்போ நல்லா கலந்தாச்சு. மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. இன்றைக்கி ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம். அரை கிலோ உருளைக்கிழங்கு நல்லா நீட்டாக வாக்கில் நல்லா சைஸாக இந்த மாதிரி பெருசாக வாங்கியிருக்கோம். நீங்கள் இது போல் இதே மாதிரி பெருசாக வாங்கிக்கோங்க. ஒருவேளை உருண்டையாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அதே மாதிரி கூட வாங்கிக்கோங்க. அதை நல்லா தொலியை சீவிட்டு இப்போ நம்ம கழுவிட்டு வச்சுருக்கோம். இப்போ இந்த பாத்திரத்தில் தண்ணியில் தான் நம்ம போட்டு வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதை சீவிக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்க நல்லா கழுவிட்டு வச்சுருக்கோம்ல, இதை வந்து இப்போ அந்த சைடை மட்டும், இந்த சைடு கார்னரை மட்டும் லேசாக கட் பண்ணி விட்ருங்க. இந்த அளவுக்கு சைஸாக கட் பண்ணிடுங்க. அதே போல் இந்த பக்கமும் கட் பண்ணி விட்ருங்க. பார்த்தீங்கன்னா இது போல் நம்ம அந்த சைடு கார்னர் மட்டும் கட் பண்ணிட்டு தனியாக வச்சுக்குவோம். நம்ம இருக்கக்கூடிய அந்த 3 உருளைக்கிழங்கையும் இதே போல் நம்ம அந்த கார்னர் மட்டும் கட் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். நல்லா அந்த மாதிரி நீட்டாக வாக்கில் சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதிலிருந்து நம்ம சைஸாக நம்ம சீவணும். அடுத்து நம்ம பஜ்ஜி கட்டையில் லேசாக எண்ணெயை தடவி விட்டுருங்க. ஆனால் தான் நமக்கு இந்த வழுக்கிட்டு சீவுறது கொஞ்சம் தோதாக இருக்கும். லேசாக மட்டும் எண்ணெயை தடவிட்டு தொடச்சிட்டு நம்ம ஏற்கனவே வாழைக்காய் எப்படி சீவுறதுன்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதே போல் தான் நல்லா எடுத்துட்டு மேலே அந்த பஜ்ஜி கட்டையில் வச்சுட்டு கையை இப்படி வச்சு அந்த உள்ளங்கையை மட்டும் நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. விரலை வந்து தூக்கிடணும். இப்போ நம்ம சீவ போகிறோம். நம்ம வாழைக்காய் பஜ்ஜி எப்படி சீவுவோம் அதே மாதிரி தான் நல்லா இது போல் சீவி விட்டுறலாம். நம்ம வந்து உருளைக்கிழங்கு சீவும் போது ரொம்ப பக்குவமாக கவனமாக சீவணும். கையை கையை சீவிடக்கூடாது. பார்த்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். கனம் வந்து ரொம்ப இருக்கக்கூடாது. நம்ம வாழைக்காய் பஜ்ஜிக்கு எந்த அளவுக்கு கனம் இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருக்கணும். அது வந்து நம்ம அந்த அச்சை வந்து கரெக்ட் பண்ணி நம்ம டைட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். இப்போ நம்ம சீவி வச்சிருக்காத அப்படியே எடுத்து பக்கத்தில் இந்த பவுலில் தண்ணி வச்சுருக்கோம்ல, அது உள்ளே போட்டுடலாம். இதே போல் நம்மகிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இந்த மாதிரி நீட்ட வாக்கில் சீவிட்டு நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா சீவியாச்சு. சீவி தண்ணியில் போட்டாச்சு. தண்ணியில் போட்டு நல்லா இது போல் தண்ணியிலே கிடக்கட்டும். தண்ணியில் இருக்கக்கூடிய அந்த உருளைக்கிழங்கை நம்ம சீவி வச்சிருக்கிறத நம்ம போடுறதுக்கு முன்னாடி மட்டும் எடுத்து இப்படி கையில் வச்சுக்கோங்க. எத்தனை பீஸ் போடுறோமோ அது வரைக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. மிச்சது பூராமே அந்த தண்ணியிலே கிடக்கட்டும். எதுக்குன்னா நமக்கு அது வெறப்பாயிடுச்சுன்னா வளைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன் நான். இப்போ நம்ம பஜ்ஜி போடுறதுக்கு எண்ணெய் வந்து தேவையான அளவு சேர்த்துருக்கோம். அந்த கடாயில் எண்ணெய் சூடு வந்து நல்லா ஆயிரணும். பஜ்ஜியை பொறுத்தளவில் வந்து அரை சூடெல்லாம் இருக்கக்கூடாது, நல்லா சூடாயிரணும். அடுப்பு மீடியத்திலே இருக்கட்டும். உருளைக்கிழங்கு நல்லா சீவி எடுத்து வச்சுருக்கோம்ல, எடுத்து அப்படி முக்கு, ரெண்டே முக்கு, இந்த பக்கம் இந்த பக்கம் முக்கிட்டு அப்படியே அந்த கார்னர் பகுதியை லேசாக அப்படியே வலிச்சு விட்ருங்க. வலிச்சு விட்டு அப்படியே எண்ணெயில் சேர்த்துடலாம். இதே போல் ஒன்று ஒன்றா நம்ம சொன்ன பக்குவத்தில் அப்படி அவ்வளோதான் எடுத்து அப்படியே எண்ணெயில் சேர்த்து விட்ருங்க. இப்போ எண்ணெயோட சூடுக்கு தகுந்தாப்புலையும் எண்ணெயோட அளவுக்கு தகுந்தாப்புலையும் நம்ம தேவையான அளவு மட்டும் மாவில் முக்கி உருளைக்கிழங்கு பஜ்ஜியாக நம்ம எண்ணெயில் எடுத்து போட்டுடலாம்.
பஜ்ஜியை முக்கி போட்டு ஒரு நிமிஷம் ஆச்சு. ஒரு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சைடு பூரா நல்லா எலும்பி வந்துருச்சு, நல்லா பொஃப்னு வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். எல்லாத்தையுமே திருப்பி விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம பஜ்ஜி அப்படியே நல்லா சைனிங்காக ஒன்று போல் சூப்பராக அப்படியே அருமையாக ரெடியாகி வரும். பஜ்ஜி உள்ளே சேர்த்து ஒரு நிமிஷத்தில் திருப்பி விட்டுட்டோம். இப்போ 2 நிமிஷம் அந்த பக்கம் நல்லா அப்படியே வெந்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ மறுபடியும் இந்த பக்கம் திருப்பி விட்டுடலாம். இப்போ திருப்பி விட்டு இந்த பக்கம் ஒரு நிமிஷம் மட்டும் நமக்கு அப்படியே பொரிஞ்சு வரட்டும். பஜ்ஜி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா 4 நிமிஷம் ஆச்சு. 4 நிமிஷத்தில் நம்ம பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துடலாம். பஜ்ஜி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக சைனிங்காக பாலிஷாக பளபளப்பாக அப்படியே சாப்பிடணும் போல் இருக்கும். அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும் இந்த மாதிரி மெத்தடில் போடும்போது. அவ்வளோதான், தனியாக எடுத்தாச்சு. பஜ்ஜினாலே அப்படியே சூடாக இருக்கணும், அப்படியே தேங்காய் சட்னி இருக்கணும், அப்படியே தொட்டு சாப்பிடும்போது வாழ்க்கையே மறந்து போயிடும். அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம சீவி வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே நம்ம சொன்ன மெத்தடில் நல்லா மாவில் முக்கிட்டு சூடு வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் தான் நமக்கு பஜ்ஜி நல்லா பொஃப்னு எந்திரிச்சு வரும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ இதே போல் இதே மெத்தடில் மீதம் இருக்கிறதையும் பஜ்ஜியாக நீங்கள் சுட்டு எடுத்துருங்க. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் உருளைக்கிழங்கு பஜ்ஜி, ஆலோ பஜ்ஜி, ஆலோ பஜ்ஜி, ஆல் பஜ்ஜி எனக்கு தான். நீங்கள் வேணும்னா உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் போட்டு சாப்பிட்டுக்கோங்க. மேலே முறு முறுன்னு உள்ளே நல்லா அப்படியே உருளைக்கிழங்கு நல்லா வெந்து அருமையாக இருக்குது. ஒரு தேங்காய் சட்னி சாம்பார் மாதிரி வச்சு அடித்தோம்னு வச்சுக்கோங்க, எத்தனை பஜ்ஜி உள்ளே வருதுன்னு கணக்கே தெரியும். அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். அந்த பூண்டு மணம், லேசான அந்த ஓமம் அருமையாக இருக்குங்க. பெருங்காய வாசம் அப்படியே கம கமன்னு வருது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு பஜ்ஜி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.